சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அப்பா கிளம்புறேன்.
ஏமா,
ம்
டிபார்ட்மெண்ட்ல கலியமூர்த்தி மேலே என்கொயரி இருக்குன்னு சொன்னியே, என்னம்மா ஆச்சு?
நானே சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த என்கொயரி இன்னைக்கு தான்ப்பா. ஒன் ஆஃப் the பார்ட்னருங்கிறனால என்னையும் சேர்த்து தான் என்கொயரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். என்கொயர் பண்ண போகிறது யார் தெரியுமா? விழுப்புரத்துலேருந்து டிஐஜி சுப்பிரமணியம்.
டிஐஜி சுப்பிரமணியமா? அவர் சர்வீஸ் என்ன தெரியுமாம்மா?
ஒரு 10 இயர்ஸ் பேக் திருநெல்வேலியில் இன்ஸ்பெக்டராக இருந்திருக்காராம். அப்போ நடந்த ஜாதி கலவரத்தை கட்டுப்படுத்தி அங்கிருந்த பெரிய புள்ளைங்களெல்லாம் கூட தயவு தாட்சியமே பார்க்காம விட்டு விளாசினாராமே. அவருக்கு அப்புறம் அங்கே எதுவும் கலவரம் நடக்காததா கேள்வி. நாசரத்தில் கூட சப் இன்ஸ்பெக்டராக இருந்தாராமே.
நீ சொல்கிறத பார்த்தா நான் நினைக்கிற ஆளத்தாம்மா இருக்கணும். எனக்கு அவர் நல்லா தெரியுமா.
ம்
நான் 2 மாதம் அவர்கிட்ட வேலை பார்த்துருக்கேன்.
அப்படியா? பர்சனலாக எப்படிப்பா?
கராரார பெருவழியம்மா, பணம் கொடுத்து யாரும் அவரை மடக்க முடியாது. டிபார்ட்மெண்ட் அவர் பேர் என்ன தெரியுமா? நெருப்பு சுப்பிரமணியம்.
நெருப்பு சுப்பிரமணியமா? என்னப்பா பேரே வித்தியாசமா இருக்கு.
அம்மா, யாரா இருந்தாலும் பொசிக்கிறவா பொசுக்கி. கண்ணை இடுக்கி ஒரு பார்வை பார்த்தான்னா ஸ்டேஷனே கிடுகிடுன்னு நடிக்கிறம்மா.
ம் ம் இல்லைப்பா, அந்த களியமூர்த்திய இதுலேருந்து தப்பிக்க விடக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
எதுக்கும்மா கேட்ட?
அவனை நான் பழி வாங்கிக்கிற அளவுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை எதுவும் இல்லைன்னு வைங்க. ஆனால் எனக்கும் ஆண்டவரை பூக்கும் இருக்கிற பர்சனல் மேட்டரை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை வச்சு ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த ஆண்டவரை பூவை பழி வாங்கணும்னு நினைக்கிறான். அதில் என்ன சிக்க வைக்கணும்னு பார்க்குறான்.
நீ ஒன்றும் பயப்படாதம்மா. நெருப்பு சுப்பிரமணியத்துக்கிட்ட இவன் ஒன்றும் வாலாட்ட முடியாது. டிஐஜி கிட்ட நடந்ததை உள்ளது உள்ளபடி சொல்லிடு. அப்புறம் அந்த கலியமூர்த்தி தப்பிக்க முடியாது.
எனிவே, இந்த என்கொயரி சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும். என்னை பிளஸ் பண்ணுங்கப்பா.
கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
வரட்டுமாப்பா?
இந்த கேஸில் நான் எதுக்காக என்கொயரிக்கு வந்திருக்கேன்னு உங்கள் ரெண்டு பேருக்குமே தெரியும். அதனால் நீங்கள் சொல்ல நினைக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் தாராளமாக சொல்லலாம். நீங்கள் சொல்லுங்கள்.
சார், மிஸ்டர் கலியமூர்த்தியை சஸ்பெண்ட் பண்ண சொல்லி கமிஷனர் கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணதே நான் தான் சார்.
ஏன்
ஆண்டவரப்பு கேஸ் விஷயத்தில் இவர் என்ன மீறி செயல்பட்டதுனால சார்.
பொதுவாகலாம் சொல்லாதீங்க. என்ன ஏதுன்னு டீட்டெயில்டாக எனக்கு வேணும்.
சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டவரப்புவை ஏதோ ஒரு விஷயத்தில் பழி தீர்க்கணும்னு நினச்சிருக்காரு மிஸ்டர் கலியமூர்த்தி.
என்ன காரணம்?
அதை நீங்கள் அவர்கிட்ட தான் சார் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
இது உங்கள் யூகம் தானே?
வெறும் யூகம் மட்டும் இல்லை சார், இந்த கேஸை இவர் ஹேண்டில் பண்ண விதத்தை வச்சே நான் சொல்லுவேன்.
கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள்.
சார், பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அப்புவுக்கும் அந்த சின்னமலை மார்க்கெட் வெடிகுண்டு கேஸுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் தொடர்பு இருக்கிறதா ஒரு பொய் சாட்சியை ரெடி பண்ணி இவர் கோர்ட்ல கொண்டு வந்து நிறுத்தினாரு. அந்த சாட்சி பிறர் சாட்சியா மாறிட்டதுனால ஜட்ஜ் நம்ம டிபார்ட்மெண்ட்டையே ரொம்ப கடுமையா கண்டிச்சிருக்காரு சார்.
ப்ரொசீட்.
அடுத்தது, ஆண்டவர் அப்புவோட ஜாமீனை கேன்சல் பண்றதுக்காக கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு சென்ட்ரலுக்கு திரும்ப வர்ற வழியில இவர் வேணும்னே ஆண்டவர் அப்புவை சப்வே வழியா கூட்டிட்டு போயிருக்காரு சார். இத்தனைக்கும் அன்னைக்கு பந்துங்கிறனால ரோட்ஸ் எல்லாம் ஃப்ரீயா தான் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் ஏன் சப்வே வழியா கூட்டிட்டு போனார் தெரியுமா? ஏன்னா அங்க வச்சுதான் இவரோட மேல் அதிகாரியான என்கிட்ட கூட பெர்மிஷன் வாங்காம இவர் இஷ்டத்துக்கு ஆண்டவர் அப்புவை என்கவுண்டர் பண்ணிருக்காரு சார்.
சார்,
உங்ககிட்ட கேட்குறப்ப சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள்.
கேட்டதுக்கு அவர் என்ன சுட்டுட்டு தப்பிக்க பார்த்தாரு, அதனால தற்காப்புக்கு சுட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அது அப்பட்டமான பொய் சார்.
பொய்ன்னு எப்படி சொல்கிறீங்க?
சார், ஆக்சுவலா ஆண்டவர் அப்பு சுடப்பட்டு பிளாட்ஃபார்ம்ல கிடந்தப்போ அவரோட இடது கையில தான் ரிவால்வர் இருந்திருக்கு. அங்கதான் சார் எனக்கு சந்தேகமே.
இதில் என்ன சந்தேகம்?
சார், ஆண்டவரப்போட கேஸ் ரெக்கார்ட்ஸ் படி அவருக்கு இடது கை பழக்கம் இருக்கிறது நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே தெரியும். ஆனா அவருக்கு கோவம் வரும்போது ஒரு எமோஷன்ல அவர் வலது கையை தான் யூஸ் பண்றாருங்கிறத நானே பல தடவை டெஸ்ட் பண்ணிருக்கேன் சார். அப்படி எமோஷனலா செய்ய போற ஒரு காரியத்துக்கு அவர் எப்படி இடது கையை யூஸ் பண்ணுவாருங்கிறத நீங்க யோசிக்கணும் சார். சோ இது முழுக்க முழுக்க ஆண்டவரப்புவை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும்னு இவர் திட்டமிட்டு இருக்கிறது தெளிவா தெரியுது சார்.
இதுக்கு உங்கள் பதில் என்ன கலியமூர்த்தி?
ஒரே ஒரு விஷயம் தான் சார். ஆரம்பத்துலேருந்து சொல்லணும்னா முதன் முதல்ல இந்த கேஸை ஃபைல் பண்ணதே நான் தான் சார். தீர விசாரிச்சு பார்த்ததுல இவங்க சொன்ன அந்த ஆண்டவர் அப்பு தான் குற்றவாளின்னு கிளியர் கட்டா தெரிஞ்சது. ஆனா இந்த கேஸ்ல என்னை ஃப்ரீயா செயல்பட இவங்க விடல. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு சார். இவங்களுக்கு அந்த ஆண்டவரப்புக்கும் ஒரு தொடர்பு இருக்கு
மிஸ்டர் கலியமூர்த்தி, அது என்னோட சார், அது என் பர்சனல் சார்.
ப்ளீஸ் ப்ளீஸ் நீங்கள் உட்காருங்க, அவர் சொல்லி முடிக்கட்டும். நீங்கள் சொல்லுங்கள் கலியமூர்த்தி.
சார். அந்த தொடர்பால இவங்களுக்கு அமர்னு ஒரு பையன் இருக்கான்
Whatever it is, அத பத்தி இவர் ஏன் சார் பேசணும்?
please உட்காருங்க, உட்காருங்க ப்ளீஸ். Cool down please. சொல்லுங்க.
சார். நான் சொல்றது அத்தனை உண்மை சார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நீங்க வேணா விசாரிச்சு பாருங்க சார்.
சரி சார், அதுக்கும் இந்த கேஸுக்கு என்ன சம்பந்தம்?
நீங்க கேட்கறது உங்களுக்கே வேடிக்கை இல்லையா சார்? இதை விட வேற என்ன காரணம் இருக்க முடியும்? இந்த ஒரே காரணத்துக்காக தான் அப்புக்கு சாதகமா கேஸை கொண்டு போனாங்க. அது மட்டும் இல்லை சார், இவங்க கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால தான் என்னையும் சரியா செயல்பட விடாம முட்டுக்கட்டை போட்டாங்க.
Okay, you may go. Enquiry ரிப்போர்ட்ஸ்லாம் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஓகே
சார், வரேன் சார். இவங்களுக்கு அந்த ஆண்டவரப்புக்கும் ஒரு தொடர்பு இருக்கு
மிஸ்டர் கலியமூர்த்தி, அது என்னோட சார், அது என் பர்சனல் சார்.
ப்ளீஸ் ப்ளீஸ் நீங்கள் உட்காருங்க, அவர் சொல்லி முடிக்கட்டும்.
சார். அந்த தொடர்பால இவங்களுக்கு அமர்னு ஒரு பையன் இருக்கான்.
Whatever it is, அத பத்தி இவர் ஏன் சார் பேசணும்?
ப்ளீஸ் உட்காருங்க, உட்காருங்க ப்ளீஸ்.
மரியா, அம்மா மரியா, எப்போ வந்த?
ஆ, இப்பதான்ப்பா.
என்கொயரி என்னாச்சம்மா?
ஆ, நல்லா தான் நடந்தது. பரவாயில்ல, நல்ல டிஐஜி தான்ப்பா. இன்ஸ்பெக்டர், கமிஷனர்னு வித்தியாசம் பார்க்காம சமமாக வச்சு தான் என்கொயர் பண்ணாரு. சொன்ன மாதிரியே ரொம்ப ஸ்ட்ரிக்ட் தான்.
நெருப்பு எந்த வித்தியாசமும் பார்க்கறது இல்லையம்மா. குழந்தையும் சுடும், பெரியவங்களையும் சுடும், நல்லதை எரிக்கும், கெட்டதை சாம்பலாக்கும். அதனால தாம்மா அவருக்கு அந்த பேரு.
அப்பா, நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த டிஐஜி கிட்ட நடந்த உண்மையை அப்படியே சொல்லிட்டேன். அநேகமாக அந்த களிமூர்த்தி மேலே ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆக்ஷன் எடுத்தால் மட்டும் பத்தாதம்மா, அந்த மாதிரி ஆளை டிபார்ட்மெண்ட்லேயே வச்சுக்க கூடாது. டிபார்ட்மெண்ட்டும் கெட்ட பேரு, மக்களுக்கும் அவஸ்தை.
பார்க்கலாம்.
இன்னும் ஒரு வாரத்தில் என்கொயரி ரிப்போர்ட் வந்துடும். அதுக்கப்புறம் தெரியும் அந்த களிமூர்த்தி டியூட்டியில் இருப்பானா இருக்க மாட்டானான்னு. இல்லை, எனக்கு என்னவோ அந்த டிஐஜி கிட்டேருந்து அவன் தப்பிக்க முடியாதுன்னு தான் தோணுதுப்பா. நிச்சயம் அவனுக்கு ஊஸ்டிங் தான்.
அம்மா, நியாயம் நம்ம பக்கம் இருக்கம்மா. நீ ஒன்றும் கவலைப்படாதே, தைரியமா இரு. சரிம்மா, நீ போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா, எனக்கு பசிக்குது, சாப்பிடலாம்.
இல்லைப்பா, எனக்கு வேண்டாமே.
என்னம்மா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கிற?
இல்லையே, நல்லா தான் இருக்கேன். அது என்னவோ சாப்பிட்டுட்டு மத்தியானம் எனக்கு பசிக்கவே மாட்டேங்குது. நீங்கள் போய் சாப்பிடுங்க, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
நடந்தது இதுதான் முதலாளி.
சரி, நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். முருகா, ஒரு நிமிஷம். மேற்கொண்டு இது விஷயமா ஒர்க் ஷாப்பில் யாரும் எதுவும் பேசக்கூடாது.
சரிங்க முதலாளி.
ஜாக்கிரதை.
ம்.
ஓ, பாத்தியாம்மா உன் வீட்டுக்காரர் பண்ணிருக்கிற காரியத்தை? அவர் வந்ததும் அவசரப்பட்டு நீ எதையாவது கேட்டு வைக்காத, நான் பார்த்துக்கிறேன். வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க. ஷெட்டில் இன்றைக்கி என்ன விசேஷம்?
விசேஷம்லாம் எதுவும் இல்லை முதலாளி, எல்லாம் வழக்கம் போல தான். வேலையெல்லாம் நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. இன்னைக்கு சனிக்கிழமை, வாரக்கணக்கை பார்த்துருங்க.
ம் மாப்பிள்ளை, நீங்கள் கணக்கு கொடுக்குறதெல்லாம் சரிதான். ஆனால் நான் வீட்டிலே இருக்கிறதுனால வெளியில் என்ன நடக்கிறதுன்னு எனக்கு தெரியாது, நீங்கள் நினச்சிடக்கூடாது.
முதலாளி
கல்லாவிலேருந்து உங்கள் அண்ணனுக்கு 2000 ரூபா எடுத்து கொடுத்தீங்களா?
என்னை மன்னிச்சிடுங்க முதலாளி, உங்களை கேட்காம பணம் எடுத்து கொடுத்தது தப்பு தான்.
இப்போ எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க? நீங்கள் பணம் கொடுத்தது தப்புன்னு நான் சொன்னேனா? அதான் நீங்கள் கொடுத்த கணக்கும் பணமும் சரியாக இருக்க.
அண்ணி இன்னைக்கு ஷெட்டுக்கு வந்து பணத்தை கொடுத்துட்டாங்க.
சும்மா கொடுக்கல, வளையல அடகு வச்சு பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா?
வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்து தானே ஆகணும்.
என்ன காரியம் பண்ணிருக்கீங்க? இது யார் பணம்? உங்கள் பணம். வாங்கினது யார்? உங்கள் சொந்த அண்ணன். ஒரு 2000 ரூபாய்க்காக அவங்கள்ட்ட கராராக பேசி மனசை நோகடிச்சு பணத்தை திரும்ப வாங்கிட்டு வந்திருக்கீங்களே, இது தப்பு இல்லையா?
இல்லை முதலாளி, இது உங்களோட பணம். உங்கள் கல்லாவிலேருந்து எடுத்து கொடுத்தது என்னோட தப்பு. சொந்த அண்ணன் அவசரமாக பணம் வேணும்னு கேட்குறப்போ என்னால் மறுக்க முடியல, அதனால தான் கொடுத்துட்டேன். கொடுத்த மாதிரியே திரும்ப வாங்கி வச்சிட்டேன். நீங்கள் தான் என்னை மன்னிக்கணும்.
கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்குது மாப்பிள்ள.
ஒர்க் ஷாப்புக்கு ஒரு நல்ல நிர்வாகியா, எனக்கு நம்பிக்கையான மாப்பிள்ளையா, என் மகளுக்கு நல்ல கணவனாக இருக்கீங்க. சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு நல்ல பிள்ளையா இருக்க வேண்டாமா? ஒரு 2000 ரூபா காசுக்காக அவங்கள்ட்டேருந்து வெறுப்பு சம்பாதிச்சுக்கிட்டீங்களே, இதுக்கு நாங்களும் ஒரு விதத்தில் காரணமாயிட்டோங்கிறத நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மாப்பிள்ள. இதனால் உங்கள் குடும்பத்தில் ஏற்பட போகிற விளைவுகள் என்னங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா உங்கள் வயசு அப்படி. என் வயசு அனுபவத்தையும் வச்சு நான் சொல்கிறேன். இப்போ உங்கள் வீட்டில் என்ன நடந்திருக்கும்னு என்னால் சொல்ல முடியும். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் இப்படி நடந்துக்கிட்டு இருக்க மாட்டீங்க. மாப்பிள்ள, நேர்மை, நாணயம் இதெல்லாம் பெருமையான விஷயந்தான். ஆனால் மனுஷங்களுக்கு உறவு தான் முக்கியம். இந்த 2000 ரூபாய் நீங்கள் திரும்ப வாங்கினதில் எனக்கு சந்தோஷம் இல்லை, வருத்தம் தான்.
அப்பா உங்க நல்லதுக்கு தானே சொன்னாரு. வாங்க.
ஏங்க லேட் ஆகுது, சீக்கிரம் வாங்க.
அட இர்ரி பேண்ட்டை போட்டு வர்றேன்.
பொதுவாக எல்லா வீட்லேயும் லேடிஸ் தான் லேட் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் லேட்டாக போனால் உங்களை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. நான் லேட்டாக போனேன்னா என் மேலதிகாரிக்கெல்லாம் நான் பதில் சொல்லி ஆகணும். வராரு பாரு ஆடி அசைஞ்சு. மணி 9 ஆகுதுங்க. எங்கேயாவது டிராஃபிக்ல போகிறதுக்குள்ள டென்ஷன் ஆகிடும். இந்த வீட்டில் எல்லாம் தலைகீழ தான்.
ஆமா, இந்த வீட்டில் எல்லாமே தலைகீழா நடக்கிறதுனால தான் நீ சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டி போக மாதிரி நான் தலையாட்டிட்டு இருக்கிறேன்.
ஏன் பொண்டாட்டி நல்லா சொன்னா கேட்டுக்கூடாதா?
ஆமா, நீ பெரிய சித்தரு, உட்கார வச்சு நல்லது சொல்ற.
டேய் டேய்,
சரி வாங்க,
ஓடி.
என்னடா இது? வேலைக்கு போகும்போது கூட சண்டை போட்டு போனோம்.
சரி வா, வந்து தொலை. மாமா வாங்க மாமா,
வணக்கம்.
வாங்க சம்பந்தி, வாங்க உட்காருங்க. ஜெயந்தி, உள்ள போய் காஃபி எடுத்துட்டு
உட்காருங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நீங்கள் உட்காருங்க.
வாமா.
நடந்தது எதுவும் எனக்கு தெரியாது. அப்புறம்தான் விஷயம் என்னன்னு தெரிஞ்சிச்சு. மாப்பிள்ளை செஞ்ச தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சின்னவங்க தப்பு செஞ்சால் நம்ம தான் அனுசரித்து போக வேண்டியிருக்கு. நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி உங்கள் தம்பி என் பக்கம் இருக்கிற நியாயத்தை தான் பார்த்தாரே தவிர உங்கள் பக்கம் பார்க்க மறந்துட்டார். அதான் நானே வந்துட்டேன். நீங்கள் வழக்கமாக வைக்கிற அடகு கடைங்கிறதுனால மாப்பிள்ளையை கூட கூட்டிகிட்டு போய் வளையல வாங்கிட்டு வந்துட்டேன். ரசீதை அப்புறமேல் கொண்டு கொடுத்துருங்க. தெரியாமல் நடந்த தப்பை மன்னிச்சிருங்க. இந்தாங்க வாங்கிக்கோங்க.
பரவாயில்ல கொடுங்க மாமா.
கொஞ்சம் இருங்க,
ஏன்?
அதை வாங்க வேண்டாம்.
இது பாருங்க, இப்ப எதுக்காக நீங்க இதை வாங்கிட்டு வந்தீங்க? நீங்க எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்களோ அங்கேயே கொண்டு போய் கொடுத்துருங்க, நாங்களே இதை மீட்டுக்கிறோம்.
அம்மாடி, ஏம்மா இவ்வளவு கோவப்படுற? நான் தான் மன்னிப்பு கேட்டேன்ல.
நீங்க எதுக்குங்க மன்னிப்பு கேட்கணும்? எனக்கு உங்க மேல எந்த கோபமும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா பணம் கொடுத்தாவது நாங்க அதை திருப்பிக்கிறோம். எங்களுக்கு கை கால் இன்னும் நல்லா தான் இருக்கு, சம்பாதிக்கவும் முடியும். இழந்த கௌரவத்தை நாங்களே மீட்டுக்கிறோம்.
எங்கிட்ட போய் மீக்கிறது? பெரிய மனுஷன் மெனக்கட்டு போய் அவரே வாங்கிட்டு வந்திருக்காரு, நீ இந்த துள்ளு துள்ளுற.
நான் ஒன்றும் துள்ளல, நானும் உப்பு போட்டு தான் சாப்பிட்றேன். உங்க தம்பி பேசுனதெல்லாம் அதுக்குள்ள மறந்து போச்சா? பேசுறதெல்லாம் பேசிட்டு இப்ப மாமனார் சமாதானத்துக்கு அனுப்பி வச்சா சரியா போயிடுமா? அந்த அளவுக்கா நீங்க மழுங்கி போயிட்டீங்க? நெருப்புல சுட்ட புண்ணு கூட காலப்போக்குல ஆறிடும். ஆனா வார்த்தையால சுட்ட புண்ணு மருந்து போட்டா கூட ஆறாது.
அம்மா, மாப்பிள்ளை ஏதோ தப்பு பண்ணிட்டாரு. வயசில் மூத்தவங்க, நீங்கள் அதை பொருட்படுத்தக்கூடாதும்மா.
அவருக்கு நான் பெரியவன் உங்களுக்கு தெரியுது, ஆனா அவருக்கு தெரியலையே. சின்ன வயசுல இருந்து அவனை தூக்கி வளர்த்தவன்னா எனக்கே பாடம் கத்து கொடுக்கணும்னு நினைக்கிறான். அதான் அதுக்குதான் இந்த வளையல குருதட்சணையா கொடுத்துட்டு வந்தேன். இது பாருங்க, இந்த வளையல நீங்க எடுத்துட்டு போங்க. எப்ப எங்களால் முடியுதோ அப்ப நாங்க மீட்டுக்கிறோம்.
சம்மந்தி, நீங்களாவது கொஞ்சம் சொல்லக்கூடாதா?
ஜெயந்தி, ரமேஷ் மேல இருக்கிற கோவத்தை சம்மந்திக்கிட்ட காட்டுறது தப்புமா? வீடு தேடி வந்த பெரிய
இது பாருங்க அத்தை, தயவு செஞ்சு இதை நீங்க எதுவும் பேச வேண்டாம், பேசவும் முடியாது. இது பாருங்க, நீங்க இதை இங்க வச்சுட்டு போனா கூட நான் போட மாட்டேன், தூக்கி குப்பையில தான் போடுவேன்.
ஏய், என்னடி வாய்களி பேசிட்டு இருக்க? மாமா இருக்காருன்னு பாக்குறேன்.
மாப்பிள்ளை வேண்டாம், என்னால் உங்களுக்குள்ள சண்டை வர வேண்டாம்.
இது பாருங்க, அந்த வளையல நீங்க மார்வாடி கடையிலே கொடுத்துருங்க. இது எங்களுக்குள்ள நடக்கிற கௌரவ போராட்டம். தயவு செஞ்சு இதனால நீங்க சங்கடப்பட வேண்டாம்.
வரேன் சம்மந்தி, வரேன் மாப்பிள்ளை.
டைம் ஆகுது, வாங்க. பொழுது விடிஞ்சு பொழுது போனா அந்த வீட்டுல சண்டை தான்.
போயிட்டு வர்றேன்.